வணக்கம். உங்களுக்கும் இது நடந்திருக்கலாம். நடுராத்திரியில, குறிப்பா அதிகாலை ஒரு 3 மணிலிருந்து 5 மணிக்குள்ள திடீர்னு பாத்ரூம் போனோன்னு ஒரு உணர்வோட முழிப்பு வரும்.
ஆமா ஆமா, இது நிறைய பேருக்கு உள்ளதுதான்.
நம்மள பலர் இத, ஓ நேத்து ராத்திரி கொஞ்சம் ஜாஸ்தியா தண்ணி குடிச்சிட்டோம் போல, அல்லது வயசாயிட்டு அப்படிதான் போல அப்படின்னு நினைச்சு சாதாரணமா விட்டுருவோம்.
ஆமா ஆமா, ரொம்பவே பரிச்சயமான ஒரு அனுபவம் இது. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆதாரம், அதாவது வாஸ்து சாஸ்திரா அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல வந்து ஒரு வீடியோ.
ஓ, என்ன வீடியோ அது?
அதோட தலைப்பே பாருங்க, அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை விழித்தெழுதல், இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, இது ஒரு தெய்வீக அழைப்பு அப்படின்னு இருக்கு.
அப்படியா? கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, இது ஒரு ஆன்மீக சிக்னல், ஒரு அழைப்புன்னு சொல்றாங்க.
ஓஹோ, அப்போ இந்த குறிப்பிட்ட வீடியோவோட பார்வைய நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? அவங்க என்ன சொல்றாங்க, இந்த அதிகாலை நேர விழிப்புக்கு பின்னால இந்து மத நூல்கள், அப்புறம் ஆயுர்வேதம் இதெல்லாம் வச்சு என்னென்ன ஆன்மீக கலாச்சார நம்பிக்கைகள் இருக்குன்னு அவங்க விளக்குறாங்க. இதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இது சும்மாவா இல்ல இதுக்குள்ள ஏதோ அர்த்தம் இருக்கான்னு இந்த ஆதாரத்தை வச்சு கொஞ்சம் அலசுவோம்.
கண்டிப்பா. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக பார்வைங்கிறத மட்டும் நம்ம நேயர்கள் மனசுல வச்சுக்கணும்.
ஆமா, அது முக்கியம். சரி, எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்?
சரி, முதல்ல இந்த நேரத்தோட முக்கியத்துவத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்து தர்மத்தின்படி பார்த்தா அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உள்ள அந்த டைம், அதுக்கு பேரு தான் பிரம்ம முகூர்த்தம்.
பிரம்ம முகூர்த்தம் கேள்விப்பட்டிருக்கேன். பிரம்மா அதாவது படைப்பு கடவுள், முகூர்த்தம்னா நேரம். அப்போ படைப்பாளரோட நேரம் அப்படின்னு அர்த்தமா?
சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரத்தின்படி இது வந்து பிரபஞ்சத்தோட அந்த படைப்பு சக்தி, கிரியேட்டிவ் எனர்ஜி, அது ரொம்ப உச்சத்துல இருக்கிற நேரம்.
ஓ,
அதாவது இரவு மெல்லமா விலகி பகல் மெதுவா வர்ற அந்த ஒரு சந்திப்பு புள்ளி.
ஆமா, அந்த விடியற்காலை நேரம்.
ஆமா, இந்த நேரத்துல தான் தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் மாதிரி ஆன்மீகத்துல உயர்ந்தவங்களெல்லாம் அவங்களோட சூக்ஷ்ம வடிவத்துல பூமியில உலாவுறதா ஒரு நம்பிக்கை இருக்கு.
கேட்கும்போதே ஒரு மாதிரி ஒரு தெய்வீக உணர்வு வருது.
பிரபஞ்சத்தோட அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை ஆற்றல்கள் எல்லாம் பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்குமா இந்த நேரத்துல.
ஓ, அப்படியா? அதனாலதான் அந்த நேரத்துல ஒரு ஸ்பெஷல் ஃபீல் இருக்குமோ?
ஆமா, அந்த நேரத்துல கவனிச்சீங்கன்னா காத்துல ஒரு விதமான தூய்மை, ஒரு புத்துணர்ச்சி, லேசான குளிர்ச்சி, அப்புறம் ஒரு ஆழ்ந்த அமைதி இருக்கும்னு இந்த வீடியோ சொல்லுது.
ஆமா, அந்த அமைதி அது ரொம்ப ஸ்பெஷல்.
அமைதி, ஞானம் இதெல்லாம் இயற்கையாவே அந்த நேரத்துல ரொம்ப அதிகமா இருக்குமா. சுவாரஸ்யமா பறவைகள் கூட கொஞ்சம் லேட்டா தான் சத்தம் போட ஆரம்பிக்கும். அந்த தெய்வீக அமைதிய மதிக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
சரி, இது கேட்க நல்லா இருக்கு. இவ்ளோ புனிதமான நேரம்னு சொல்றீங்க. ஆனா இந்த நேரத்துல நான் பாத்ரூம் போக எந்திரிக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் நான் நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கும். சும்மா தண்ணி குடிச்சா இல்ல வயசான எந்திரிக்கிறது சகஜம் தானே?
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான கேள்வி. ஆனா இந்த வீடியோவோட முக்கியமான பாயிண்டே இதுதான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து வெறும் சாதாரணமான ஒரு உடல் தேவை இல்ல.
அந்த பிரபஞ்ச சக்தி இருக்கு இல்லையா, அது வந்து உங்களை அந்த நல்ல நேரத்துல எழுப்ப நினைக்குது.
ஓ.
அதுக்கு உங்க உடம்பையே ஒரு மீடியமா, ஒரு கருவியா யூஸ் பண்ணிக்குது. அதாவது பாத்ரூம் போகணுங்கிற அந்த உணர்வை தூண்டிவிட்டு உங்களை அந்த ஆழ்ந்த தூக்கத்துல இருந்து எழுப்புது.
அப்போ இது வந்து ஒரு நோய் அறிகுறியோ இல்ல வயசானதோட பிரச்சனையோ இல்ல. இது ஒரு மாதிரி ஒரு தெய்வீக அலாரம் மாதிரி, நம்ம ஆன்மாவை எழுப்புற ஒரு சிக்னலா.
கரெக்ட், அதேதான், ஒரு டிவைன் அலாரம்னு சொல்றாங்க. இந்த வீடியோ இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்லுதுன்னா, அப்படி முழிப்பு வந்ததும் நம்ம என்ன பண்ணுவோம்?
என்ன?
டக்குன்னு பாத்ரூம் போயிட்டு வந்து படுத்து தூங்கிடுவோம் இல்லையா?
ஆமா, அதானே செய்வோம்.
அப்படி செய்யறது நமக்காக கடவுள் இல்ல அந்த பிரபஞ்சம் ஏற்பாடு செஞ்ச ஒரு தெய்வீக சந்திப்ப நாமளே வேண்டான்னு சொல்றதுக்கு சமம்னு எச்சரிக்கிறாங்க.
அடேப்பா, அப்ப அந்த வாய்ப்பை மிஸ் பண்றோமா?
ஆமா, நம்ம ஆன்மாவை விழிக்க வைக்க வந்த அழைப்ப நாமளே ரிஜெக்ட் பண்ற மாதிரி இதுன்னு அவங்க பார்வை.
இது ரொம்ப சுவாரஸ்யமான கோணம். ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது. உலகத்துல எத்தனையோ பேர் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பெஷல் அழைப்பு ஏன் எனக்கு மட்டும் வருது? எல்லாருக்கும் வர்றது இல்லையே. இதுக்கு ஏதாவது காரணம் சொல்றாங்களா?
ஆமா, ரொம்ப முக்கியமான கேள்வி இது. இதுக்கு வந்து அவங்க ஒரு 4 முக்கிய காரணங்களை சொல்றாங்க.
நாலு காரணங்களா? சரி, என்ன அது?
மொத காரணம் உங்களுடைய ஆன்மாவின் தயார் நிலை.
ஆன்மாவோட தயார் நிலையா அப்படின்னா?
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது இந்த வீடியோ படி ஒருவேளை உங்க ஆன்மா வந்து ஒரு ஆன்மீக விழிப்புணர்ச்சியோட விளிம்புல இருக்கலாம். நீங்க இந்த பிறவியிலேயோ இல்ல போன பிறவிகள்லயோ செஞ்ச நல்ல காரியங்கள், புண்ணியங்கள், உங்க பிரார்த்தனைகள் இதெல்லாம் இப்ப பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கலாம்.
ஓ.
அந்த தெய்வீக சக்திகளோட கனெக்ட் ஆகிறதுக்கு உங்க மனசும் ஆன்மாவும் பக்குவப்பட்டிருக்கலாம். ஒரு மாதிரி ரெடியா இருக்கலாம்.
சரி சரி.
பிரபஞ்சம் வந்து ஆன்மீகத்துல அடுத்த லெவலுக்கு போக ரெடியா இருக்கிற சில ஆன்மாக்களை தேர்ந்தெடுக்கும் போது நீங்களும் அதுல ஒருத்தரா இருக்கலாம்னு ஒரு கருத்து இது. இது உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அதிகமாகிறதோட அடையாளம்னு சொல்றாங்க. இது கேட்கவே ஒரு மாதிரி பாசிட்டிவா இருக்கு. சரி, ரெண்டாவது காரணம் என்ன?
ரெண்டாவது காரணம் வந்து முன்னோர்களின் தொடர்பு.
முன்னோர்களா? பித்திருக்கள்னு சொல்லுவோமே, அவங்களா?
ஆமா, நம்ம இந்து கலாச்சாரத்துல மறைந்த முன்னோர்களுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு இல்லையா? அவங்க நம்ம கூட இல்லைனாலும் அந்த சூட்ச்ம உலகத்துல இருந்து நம்மையும் நம்ம குடும்பத்தையும் கவனிச்சுட்டு வழி நடத்திட்டு இருக்கிறதா ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமா, அது இருக்கு.
இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல முன்னோர்கள் இருக்கிற அந்த சூட்ச்ம உலகத்துக்கும் நம்ம பூலோகத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த திரை வந்து ரொம்ப மெல்லியதாகிடுமா.
ஓ, அப்ப அவங்க நம்மள ஈஸியா காண்டாக்ட் பண்ண முடியுமா?
ஆமா, அப்படிதான் அந்த வீடியோ விளக்குது. அதனால அவங்க நம்ம கூட தொடர்பு கொள்ள இந்த நேரம் ரொம்ப ஏத்ததா இருக்குமாம். நீங்க தொடர்ந்து இந்த 3 to 5 மணில முழிச்சிட்டே இருக்கீங்கன்னா.
அது உங்க முன்னோர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் சொல்ல ட்ரை பண்றாங்கன்னு அர்த்தமா இருக்கலாம். ஒருவேளை அவங்க எதுவும் கஷ்டத்துல இருக்கலாம், இல்ல உங்ககிட்ட இருந்து சில பிரார்த்தனைகள், ஒரு பிண்ட தானம், இல்ல சும்மா ஒரு விளக்கேத்தி வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்க்கலாம்.
இல்லன்னா ஏதாவது நல்லது நடக்க போகுதுன்னு சொல்றாங்களா? இல்ல ஏதாவது ஆபத்து பத்தி எச்சரிக்கவா?
அதுவும் இருக்கலாம். இல்லனா ரொம்ப சிம்பிளா நாங்க உன்னோட இருக்கோம், நீ தனியா இல்ல அப்படின்னு உங்களுக்கு ஒரு தைரியம் கொடுக்கவும் அவங்க முயற்சி செய்யலான்னு இந்த வீடியோ ஒரு பார்வையை வைக்குது.
நீங்க கழிப்பறைக்கு போன இந்த கொஞ்ச நேரத்துல கூட அவங்க உங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி உணர முடியும்னு சொல்றாங்களா?
ஆமா, அந்த உணர்வை ஏற்படலான்னு குறிப்பிடுறாங்க.
ஓகே, இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். மூன்றாவது காரணம் என்னவா இருக்கும்? நம்ம இஷ்ட தெய்வம் பத்தினதா?
ஆமா, கரெக்ட். உங்களுடைய இஷ்ட தேவதையின் அழைப்பு.
இஷ்ட தெய்வம்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள்.
ஆமா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான, ரொம்ப பிடிச்ச ஒரு கடவுள் வடிவம் இருக்கும் இல்லையா? அவங்க தான் நம்மளோட இஷ்ட தெய்வம்.
கரெக்ட்.
ஆனா நம்ம டெய்லி லைஃப்ல, வேலையில, டென்ஷன்ல நம்ம இஷ்ட தெய்வத்தை சரியா நினைக்கவோ அவங்களுக்காக டைம் ஒதுக்கவோ கூட மறந்துடுறோம்.
உண்மைதான்.
அப்போ இந்த நேரத்துல நம்மள எழுப்புறது யாருன்னா அந்த இஷ்ட தெய்வமே. நான் இங்க இருக்கேன்டா, உனக்காக வெயிட் பண்றேன், வா வந்து என்கிட்ட பேசு அப்படின்னு ரொம்ப அன்பா கூப்பிடுற மாதிரி இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஆஹா, கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
உங்க மனசுல இருக்கிற பாரத்தையெல்லாம் இறக்கி வைக்க, உங்க வேண்டுதல, உங்க கஷ்ட நஷ்டங்களை நேரடியா அந்த கடவுள்கிட்ட சொல்ல இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு இந்த வீடியோ சொல்லுது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யற ஒரு சின்ன பிரார்த்தனை கூட 100 யாகம் செய்யறதுக்கு சமம்னு வேதங்கள்ல சொல்றதா இந்த வீடியோ குறிப்பிடுது.
100 யாகத்துக்கா?
ஆமா, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரம். அந்த ஆழ்ந்த அமைதியில உங்க இஷ்ட தெய்வம் உங்க கூட பேசணும்னு விரும்புறதுனால கூட உங்களை அந்த நேரத்துல எழுப்பலான்னு ஒரு கருத்து.
வாவ், இது மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கு. சரி, நாலாவது காரணம். இது நம்ம உடம்புக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள கனெக்ஷன் பத்தினதான்.
ஆமா, இது வந்து ஆயுர்வேத பார்வையில சொல்றாங்க. ஆயுர்வேத படி பாத்தீங்கன்னா அதிகாலை 2 மணில இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கிற நேரம் வாத தோஷத்தோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிற நேரம்.
வாத தோஷமா? அது பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வாதம்ங்கிறது நம்ம உடம்புல வந்து இயக்கம், அப்புறம் காற்று, ஆகாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்ட்ரோல் பண்ற ஒரு சக்தி. அதோட நேச்சர் என்னன்னா மூவ்மெண்ட், அதாவது இயக்கம், நகர்வு, தூண்டுதல்.
ஓ, அப்போ நம்ம உடம்புல கழிவுகளை வெளியேத்துறதும் வாதத்தோட வேலை தானா? சிறுநீர், மலம் இதெல்லாம்.
அதேதான். அதனால உடம்பு வந்து இயற்கையாவே இந்த நேரத்துல கழிவுகளை வெளியேத்தி தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கவும் அடுத்த நாள் வேலைக்கு தயாராகவும் ஆரம்பிக்குது. இது ஒரு பக்கம்.
சரி.
இன்னொரு பக்கம் அதே நேரத்துல பிரம்மாண்டத்தோட உயிர் சக்தி, பிராணன்னு சொல்றோம் இல்லையா, லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி.
ஆமா.
அது வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல ரொம்ப பீக்ல, உச்ச நிலையில இருக்குமா. இந்த பவர்ஃபுல்லான பிராண சக்தி நம்ம உடம்புல இருக்கிற வாதத்தோட இயக்கத்தை இன்னும் தூண்டி விடுது. அதோட விளைவாத்தான் இந்த சிறுநீர் கழிக்கணுங்கிற உணர்வு வருதுன்னு இந்த வீடியோ விளக்குது.
ஓ, ஓ, அப்போ இது வெறும் பயாலஜிக்கல் நீடுன்னு மட்டும் பார்க்காம நம்ம உடம்பு இந்த பிரபஞ்சத்தோட பெரிய கடிகாரம் இருக்குல்ல, அந்த காஸ்மிக் கிளாக், அதோட சிங்க் ஆகி வேலை செய்யுதுங்கிறத காட்டுற ஒரு சூப்பரான அடையாளமா எடுத்துக்கலாமா?
மிகச் சரியா சொன்னீங்க. பர்ஃபெக்ட். வெளியில யூனிவர்ஸ்ல என்ன நடக்குதோ அதுக்கேத்த மாதிரி நம்ம பாடிக்குள்ளேயும் ரியாக்ஷன் நடக்குதுன்னு நம்ம உடம்பே நமக்கு சிக்னல் கொடுக்குது.
இது உடம்புக்கும் பிரபஞ்ச ஆற்றலுக்கும் உள்ள ஒரு சூட்சமமான தொடர்பு மாதிரி.
ஆமா, நம்ம உடம்பு, மனசு, பிரபஞ்ச சக்தி எல்லாம் ஒன்னா இணையிற ஒரு ஸ்பெஷலான மொமெண்ட் அது.
ரொம்ப நல்லா புரிய வச்சிங்க. இப்போ எல்லாரும் மனசுல நினைக்கிற கேள்விக்கு வருவோம். சரிப்பா, இந்த அழைப்பு வருது, காரணமெல்லாம் ஓகே. இத நான் எப்படி கரெக்டா யூஸ் பண்றது? அடுத்த தடவை இந்த 3-5 மணிக்குள்ள முழிப்பு வந்தா நான் என்ன செய்யணும்? அதுக்கு இந்த வீடியோல ஏதாவது ஸ்டெப் சொல்றாங்களா?
கண்டிப்பா சொல்றாங்க. முதல்ல நம்ம மைண்ட் செட்டை மாத்திக்கணும்னு சொல்றாங்க.
மைண்ட் செட்டா?
ஆமா, அடுத்த தடவை இப்படி எழும்போது ச்சே தூக்கம் போச்சேன்னு எரிச்சல் படாம, கோபப்படாம, உங்களை எழுப்புன அந்த சக்திக்கு, அது கடவுளா இருக்கலாம், பிரபஞ்சமா இருக்கலாம், அதுக்கு மனசார ஒரு நன்றி சொல்லணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
சரி, நன்றி சொல்லியாச்சு. அப்புறம் என்ன பண்ணணும்?
ரொம்ப சிம்பிளான, யார் வேணும்னாலும் ஃபாலோ பண்ணக்கூடிய சில ஸ்டெப் சொல்றாங்க. ஒன்னு, சத்தம் போடாம அமைதியா எழுந்து பாத்ரூம் போயிட்டு வாங்க.
சரி.
ரெண்டு, திரும்பி வந்ததும் உடனே பெட்ல விழுந்து தூங்க ட்ரை பண்ணாதீங்க. இதுதான் நிறைய பேர் செய்யற தப்பு. அந்த தெய்வீக வாய்ப்பை மிஸ் பண்றதுக்கு இதுதான் காரணம்னு வீடியோ சொல்லுது.
ஓ, இது முக்கியம்.
மூணு, முடிஞ்சா கை, கால், முகம், வாய் இதெல்லாம் கொஞ்சம் சில்லுன்னு தண்ணியில கழுவிக்கோங்க. அது மிச்சம் இருக்கிற தூக்க கலக்கத்தை போக்கி ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும்.
சரி.
நாலு, உங்க வீட்ல ஒரு அமைதியான இடத்த செலக்ட் பண்ணுங்க. அது பூஜை ரூமா இருக்கலாம், ஹால்ல ஒரு கார்னரா இருக்கலாம், இல்ல பால்கனியா கூட இருக்கலாம். சௌகரியமா தரையிலயோ இல்ல சேர்லயோ முதுகு தண்டை நேரா வச்சு உட்காருங்க.
ஓகே.
அஞ்சு, கண்களை மெதுவா மூடிட்டு உங்க நார்மல் பிரீத்திங், இயல்பான சுவாசத்துல கவனத்தை வைங்க. உள்ளே இழுக்கிற ஒவ்வொரு மூச்சும் சும்மா காத்து இல்ல, அது அந்த பிரம்ம முகூர்த்தத்தோட டிவைன் எனர்ஜி, பிராண சக்தி. அது உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் சுத்தப்படுத்துது, புது எனர்ஜி கொடுக்குதுன்னு ஃபீல் பண்ணுங்க.
சரி.
அதே மாதிரி வெளிய விடுற ஒவ்வொரு மூச்சோட உங்க கவலை, டென்ஷன், டயர்ட்னஸ்லாம் வெளியே போகுதுன்னு மனசுல நினைங்க.
இது ஒரு மாதிரி மைண்ட்ஃபுல்னஸ் பிரீத்திங் மாதிரி இருக்கே.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். ஆறாவதா, ஒரு 5 நிமிஷம் இல்ல 10 நிமிஷம் கூட போதும் ஆரம்பத்துல. அந்த அமைதியில, சைலன்ஸ்ல சும்மா இருங்க. இந்த வீடியோ சொல்ற மாதிரி இது வந்து பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுற நேரம். நீங்க லிசன் பண்றவரா மட்டும் இருங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு சில புது ஐடியாஸ் வரலாம், ரொம்ப நாளா இருந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவு கிடைக்கலாம், இல்லனா வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு டீப் பீஸ், ஒரு ஆழ்ந்த அமைதி மனசுல ஃபீல் ஆகலாம்.
இந்த அமைதிக்கு அப்புறம் வேணும்னா தியானம், மந்திரம்னு ஏதாவது பண்ணலாமா?
நிச்சயமா, அது உங்க விருப்பம். உங்க இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைக்கலாம், இல்ல ஓம் மந்திரத்தை ரொம்ப மெதுவா உங்களுக்கே கேக்குற மாதிரி ஒரு சில தடவை சொல்லலாம்.
அந்த ஓம் சவுண்ட் வந்து யூனிவர்ஸோட ஆதி ஒலியோட உங்களை கனெக்ட் பண்ணி உங்க வைப்ரேஷனை உயர்த்தும்னு இந்த வீடியோ சொல்லுது.
சரி, உங்க முன்னோர்களையும் நினைச்சுக்கலாம். மனசுக்குள்ளேயே, என்னுடைய முன்னோர்களே, உங்களை வணங்குறேன், உங்க ஆசீர்வாதத்தை எனக்கும் என் குடும்பத்துக்கும் கொடுங்க, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு சிம்பிள் ப்ரேயர் பண்ணலாம்.
ஆரம்பத்துல 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு ஆரம்பிச்சா போதுமா? இது டெய்லி பண்ணணுமா?
ஆமா, ஆரம்பத்துல கொஞ்ச நேரம் போதும். ஹெவியா ஃபீல் பண்ண வேண்டாம். ஆனா முடிஞ்ச வரைக்கும் ரெகுலரா பண்ண ட்ரை பண்றது முக்கியம். போக போக உங்க மைண்டும் பாடியும் இதுக்கு தானா பழகிடும். அப்புறம் இது ஒரு வேலையா தெரியாது, இது ஒரு வரமா தெரியும்னு இந்த வீடியோ நம்பிக்கை கொடுக்குது.
சரி, இந்த சிம்பிளான பயிற்சியை ரெகுலரா செஞ்சா வாழ்க்கையில என்ன மாதிரி நல்ல மாற்றங்கள், பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு இந்த வீடியோ ஏதாவது சொல்லுதா?
ஓ, நிறைய சொல்றாங்க. பல விதமான பாசிட்டிவ் சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிக்குமா. உங்க முகத்துல ஒரு தேஜஸ், ஒரு பிரகாசம் வரும்னு சொல்றாங்க.
அப்படியா? தேவையில்லாத கவலை, இனம் புரியாத பயம், இதெல்லாம் தானா குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஈஸியா நடக்க ஆரம்பிக்கும். மத்தவங்க உங்ககிட்ட அட்ராக்ட் ஆவாங்க, உங்ககிட்ட அட்வைஸ் கேட்க வருவாங்கன்னு கூட சொல்றாங்க.
சில பேருக்கு எதிர்காலத்துல நடக்க போறத பத்தின ஒரு இன்ட்யூஷன், உள்ளுணர்வு, அந்த மாதிரி ஏதாவது வருமா?
ஆமா, அந்த உள்ளுணர்வு சக்தி, அந்தர்ஞானம்னு சொல்றது, அது கூட டெவலப் ஆகலான்னு இந்த கருத்து சொல்லப்படுது.
ஓ.
இது எதுவும் மூட நம்பிக்கைன்னு நினைக்காதீங்க. இது பிரபஞ்சத்தோட எனர்ஜிய கரெக்டா நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற ஒரு சயின்ஸ். நாம லைஃப் லாங் தேடிட்டு இருக்கிற மன அமைதி, சக்சஸ், இதுக்கான புதையலோட சாவி இந்த பிரம்ம முகூர்த்த பயிற்சியில இருக்குன்னு இந்த வீடியோ ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுது.
அப்போ நம்ம வாழ்க்கையோட பர்பஸ் சும்மா சாப்பிடுறது, தூங்குறது, வேலைக்கு போறது இது மட்டும் இல்ல. இதை தாண்டி ஒரு ஹையர் ஸ்பிரிச்சுவல் கோல் இருக்கு. அதை நோக்கிய பயணத்துல முதல் ஸ்டெப் எடுக்க இது ஒரு சரியான டைம், ஒரு வாய்ப்புன்னு இந்த அதிகாலை விழிப்பு நமக்கு சொல்லுதுன்னு எடுத்துக்கலாமா?
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. கரெக்ட். பிரபஞ்சம் வந்து ஒவ்வொரு நாள் காலையிலயும் நம்ம வீட்டு கதவை தட்டி, எந்திரி உனக்கான நேரம் வந்தாச்சுன்னு கூப்பிடுற மாதிரி இது. நாம தான் இத்தனை நாளா அதை கவனிக்காம இது ஏதோ டிஸ்டர்பன்ஸ்னு நினைச்சிட்டு இருந்திருக்கோம். இப்போ இந்த அதிகாலை விழிப்பு ஒரு பிரச்சனை இல்ல, அது நம்ம வாழ்க்கையில இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கலாம்னு புரிஞ்சுக்க வேண்டிய நேரத்துல இருக்கோம்னு இந்த வீடியோ நமக்கு ஒரு வழியை காட்டுது.
ஆக இந்த ஆதாரத்தை வச்சு சிம்பிளா சொல்லணும்னா, அதிகாலை 3 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் வர்ற அந்த முழிப்புங்கிறது இந்த குறிப்பிட்ட யூடியூப் வீடியோ பார்வையில வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல.
இல்ல,
அது நம்ம ஆன்மாவோட ரெடினஸ், இல்ல முன்னோர்களோட கான்டாக்ட், இல்ல இஷ்ட தெய்வத்தோட அழைப்பு, இல்லாட்டி நம்ம உடம்பு பிரபஞ்சத்தோட இயற்கையா சிங்க் ஆகுறதோட அறிகுறி. இதுல ஏதோ ஒன்னா இருக்கலாம்.
ஆமா, இந்த காரணங்கள்ல ஏதோ ஒண்ணு அல்லது பல காரணங்கள் சேர்ந்து கூட அந்த விழிப்புக்கு பின்னால இருக்கலான்னு இந்த வீடியோ நமக்கு ஒரு ஐடியாவை கொடுக்குது.
அதனால நேயர்களே, அடுத்த முறை இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்க தூக்கம் கலைஞ்சா கோபப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க. இது ஒரு வாய்ப்பா நினைச்சு பாருங்க. இந்த வீடியோ சொல்ற அந்த சிம்பிளான 5-10 நிமிட பயிற்சியை ஒரு தடவை முயற்சி செஞ்சு பாருங்களேன். யாருக்கு தெரியும் அது உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும்னு.
நிச்சயமா.
எந்த பயமோ தயக்கமோ இல்லாம இந்த யூனிவர்சல் கால முழு மனசோட ஏத்துக்கோங்கன்னு இந்த வீடியோ சொல்லுது. இது உங்களுக்காகவே ஸ்பெஷலா அனுப்பப்பட்ட பிரபஞ்சத்தோட ஒரு லவ் லெட்டர் மாதிரி. அதை திறந்து படிச்சு அது சொல்றத உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்க லைஃப் முன்ன மாதிரி இருக்காது. உள்ளுக்குள்ள ஒரு டீப் அமைதி, வெளியில சக்சஸ், உங்க ஆன்மாவுல ஒரு நிறைவு, இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கையை இது நமக்கு கொடுக்குது.
நிறைவா எனக்கு ஒரு கேள்வி தோணுது. இந்த வீடியோ சொல்ற மாதிரி பிரபஞ்சம் அந்த அமைதியான விழித்திருக்கிற நேரத்துல நம்மகிட்ட ஏதோ சொல்ல முயற்சிக்குதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டா, அந்த நேரத்துல மத்த எந்த சத்தமும் இல்லாதப்போ உங்களுடைய ஆழ் மனசுல இருந்தோ இல்ல உங்க இன்ட்யூஷன்ல இருந்தோ என்ன மாதிரியான மெசேஜ் இல்ல ஒரு தாட் மேல வர முயற்சிக்குதுன்னு நீங்க என்னைக்காவது கவனிச்சு பார்த்திருக்கீங்களா?
இது உண்மையிலேயே ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஒருவேளை அந்த அமைதியான விழிப்பு நேரங்கள்ல நமக்குள்ள இருந்து என்ன பதில் வருதுன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேக்குறது, அதுவே இந்த முழு விஷயத்தையும் இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கலாம்.
இந்த விரிவான ஆழமான பார்வைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.